அத்தியாயம் 108. புனித ஆன்மீக அடுப்பின் பரிணாம வளர்ச்சி பாகம் 2. ஏ ஹுவாவுக்கு பயிற்சி முறைகள்ல நிறைய அனுபவம் இருந்தது. அவனோட இயல்பான திறமை ரொம்ப குறைவா இருந்தாலும் ஒரு வழியா பூமி வீரர் நிலைக்கு வந்துட்டார். எண்ணற்ற பயிற்சி முறைகளையும் ஆராய்ஞ்சு வச்சிருந்தார். இதனால விஷயத்தை ரொம்ப கவனமா யோசிச்சுட்டு, இது உனக்கு ஆன்மீக சக்தியை உருவாக்க புனித ஆன்மீக அடுப்பு தான் உதவி செய்யுது. அதுவும் தானா உருவான சக்தி அப்படின்னு லாங் ஹாவோ சென்னை பார்த்து சொன்னார். லாங் ஹாவோ சென்னோட பயிற்சி இன்னும் அஞ்சாவது நிலைக்கு போகல. அதனால இப்போ இருக்கிற நிலையில திரவ ஆன்மீக சக்தி உருவாகிறதுங்கிறது முடியாத காரியம். ஒருவேளை இந்த திரவ ஆன்மீக சக்தி தற்செயலா வந்திருந்தாலும் லாங் ஹாவோ சென்னை தவிர வேற யாரா இருந்தாலும் அவனோட நிலையில தியாகம் அங்கிற திறமையை பயன்படுத்தியிருந்தா கூட இப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு ஏ ஹுவாவுக்கு உறுதியா தெரியும். இதற்கு ஒரே ஒரு விளக்கம்தான் இருக்கு, அது புனித ஆன்மீக அடுப்பின் விளைவுதான். புனித ஆன்மீக அடுப்புக்குள்ள ஒரு சிறப்பு இடம் உருவாகி லாங் ஹாவோ சென்னையோட ஆன்மீக சக்தியை அழுத்தி அதை திரவமா மாத்துது. லாங் ஹாவோ சென் தியாகம் திறமையை பயன்படுத்தும் போது அது அவனோட சொந்த ஆன்மீக சக்தியை பயன்படுத்தி ரத்தத்தை எரியூட்டுச்சு. ஆன்மீக அடுப்புகள் இந்த உலகத்துல ரொம்ப மர்மமான பொருள்கள். அவை அதை பயன்படுத்துறவங்களை நல்லா பாதுகாக்கும். புனித ஆன்மீக அடுப்புதான் லாங் ஹாவோ சென்னையோட கடைசி சொட்டு உள் ஆன்மீக சக்தியையும் காலி ஆகாம தடுத்து இப்படி ஒரு உள் அழுத்தத்தை உருவாக்கி இருக்கு. லாங் ஹாவோ சென்னைக்கு அஞ்சாவது படியின் முக்கிய அம்சமான திரவ ஆன்மீக சக்தியை பத்தி ஏற்கனவே புரிதல் இருந்துச்சு. அது மட்டுமில்லாம சக்தி சேகரிக்கும் அங்கற திறமையை பயன்படுத்தி பயிற்சி செஞ்சதால கொஞ்சம் கொஞ்சமா அழுத்தக்கூடிய முறையை புரிஞ்சுக்கிட்டான். ஆனா இந்த அழுத்தக்கூடிய செயல்முறையை நேரடியா தொடங்க அவனால முடியல. சக்தி சேகரிக்கும் திறமை அவனுக்கு ஒரு வழிகாட்டியாதான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நிலைமை வேறு. புனித ஆன்மீக அடுப்பு இருக்கறதால அவனோட அழுத்த பிரச்சனை ஏற்கனவே தீர்ந்து போச்சு. அது உண்மையான திரவ ஆன்மீக சக்தியை உருவாக்குச்சு. இந்த திரவ ஆன்மீக சக்தியை புனித ஆன்மீக அடுப்புல இருந்து எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனோட ஆன்மீக சக்தியை 2000வது நிலைக்கு மேல கொண்டு வந்தா அஞ்சாவது படியில இருக்கிற பெரிய தடை அவனுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. இந்த செய்தியை கேட்டதும் ஏ ஹுவாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் லாங் ஹாவோ சென்னை திரும்ப திரும்ப அவன் ரூமுக்கு போய் தீவிரமா பயிற்சி செய்யச் சொன்னார். ஏன்னா டீமான் வேட்டை போட்டியை தள்ளி போடுறது கூட பெரிய விஷயம் இல்லை. லாங் ஹாவோ சென்னுக்கு இன்னும் வயசு கம்மி, அதனால எதிர்காலத்துல இந்த பெரிய போட்டியில மறுபடியும் கலந்துக்க வாய்ப்பு கிடைக்கும். இந்த போட்டியை விட பூமி வீரர் நிலையை அடையற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். புனித ஆன்மீக அடுப்பு பெருசா இல்லை. அது 3 காசு அளவுக்கு இருக்கிற ஒரு குட்டி கோப்பை மாதிரி இருக்கும். இவ்வளவு சின்ன ஆன்மீக அடுப்புல எவ்வளவு ஆன்மீக சக்தி இருக்கும்னு யார் வேணா ஈஸியா கற்பனை பண்ணலாம்.
3 நாள் கடும் பயிற்சிக்கு அப்புறம் Long Hao Chen அவனோட ஆன்மீக சேகரிக்கும் மாத்திரைகள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான். புனித ஆன்மீக அடுப்பு கிட்டத்தட்ட உச்ச நிலையில இருந்துச்சு. அதுக்குள்ள திரவ ஆன்மீக சக்தி நிறைஞ்சு வழிய ஆரம்பிச்சது. இந்த 3 நாள் பயிற்சியும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அவன் உடம்புல உள் ஆன்மீக சக்தி எதுவுமே இல்லாததால Long Hao Chen வெளிய இருந்து ஒளி சக்தியை உறிஞ்ச வேண்டியதா இருந்துச்சு. இது ரொம்ப மெதுவான ஒரு செயல். ஆன்மீக சேகரிக்கும் மாத்திரைகள் உதவி இல்லைனா ஒருவேளை 10 நாள் இல்ல அரை மாசம் ஆனாலும் புனித ஆன்மீக அடுப்பை நிரப்பியிருக்க முடியாது. அப்படி ஒரு நிலையில இருந்திருந்தா அவனால போட்டியில உண்மையிலேயே கலந்துக்க முடியாம போயிருக்கும். Long Hao சென்னைக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, லாங் ஷிங் you அவனுக்கு இந்த புனித ஆன்மீக அடுப்பை கொடுத்தப்போ அது போருக்கு மட்டும் இல்லாம வேற உபயோகங்களுக்கும் இருக்குன்னு அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்துச்சு. ஆனா அவன் மகனுக்கு இதைச் சொல்லல. லாங் ஷிங் you ஒரு தெய்வீக வீரர், டிவைன் நைட். அதனால அவன் முதல் படியில இருந்து 9வது படி வரைக்கும் பயிற்சி செஞ்ச அனுபவம் பெற்றவர். அதனால பயிற்சி முறை எவ்வளவு முக்கியம்னு அவருக்கு நல்லா தெரியும். தன் மகன் பயிற்சி பெறுவதற்காக Long Hao Chen 5வது படியை எவ்வளவு சீக்கிரம் அடைய முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அடையணும்னு அவர் விரும்பினார். ஆனா அவனுக்கு ரொம்ப அதிகமா உதவி செஞ்சு அவனை ரொம்ப ஈஸியா ஒரு பெரிய சக்தியா மாத்த விரும்பல. அப்படி செஞ்சிருந்தா Long Hao Chen ஒரு ஒளியின் மகன், சயன் ஆஃப் லைட் அப்படின்னு இருந்தாலும் அவன் வாழ்நாள்ல 9வது படியை அடையவே முடியாது. அதனால Long Hao Chen அவன் வழியில மெதுவா தொடர்ச்சியா தன்னை பலப்படுத்திக்கணும், பயிற்சி முறையின் கஷ்டங்களை அவனே அனுபவிக்கணும்னு அவர் முடிவு செஞ்சாரு. லாங் ஷிங் யூவுக்கு Long Hao Chen மேல முழு நம்பிக்கை இருந்துச்சு. ஒரு ஒளியின் மகனுக்கு போதுமான புரிதல் இல்லைனா அப்புறம் யாருக்கு இருக்கும்? இந்த புனித ஆன்மீக அடுப்பின் சிறப்பு திறமைக்கு வளர்ப்பு னு பேரு. இது போருக்கு உதவும் ஒரு ஆன்மீக அடுப்பு மட்டும் இல்ல, இது ஒரு பயிற்சி உதவி கருவியும் கூட. இது வீரர் கோயிலில் இருக்கிற ஒரு பெரிய ரகசியம். புனித ஆன்மீக அடுப்பு வீரர்கள் மற்றும் தாக்கும் வீரர்களுக்கு மட்டும் தான் போர்ல ரொம்ப உதவியா இருந்துச்சு. மற்ற தொழில்களுக்கு இந்த ஆன்மீக அடுப்புல அவ்வளவா ஆர்வம் இல்லை. மேலும் ஒரு வீரனோட சுய குணப்படுத்தும் சக்தி பாதுகாப்பு வீரர்களோட ஒப்பிடும் போது ரொம்ப அதிகம். அதனால இந்த புனித ஆன்மீக அடுப்பு வீரர்களுக்கு மட்டுமே உரிய ஒரு ஆன்மீக அடுப்புன்னு சொல்லலாம். புனித ஆன்மீக அடுப்புகள் ரொம்ப அபூர்வம். அதனால மற்ற பெரிய கோயில்கள் ஒரு புனித ஆன்மீக அடுப்பை கண்டுபிடிச்சா அதை வீரர் கோயிலோட பரிமாறிக்குவாங்க. வீரர் கோயில் மட்டும்தான் நிறைய சோதனைகளுக்கு அப்புறம் சில யூகங்களை வச்சிருந்தாங்க. அது என்னன்னா, ஒரு மனிதனோட முதல் ஆன்மீக அடுப்பு புனித ஆன்மீக அடுப்பாகவும் அதை 4வது படிக்கு கீழே இருக்கும் போது பெற்றிருந்தாலும் புனித ஆன்மீக அடுப்பின் இந்த சிறப்பு வளர்ப்பு விளைவு தூண்டப்படும்.
வளர்ப்பு நூ சொல்லப்படுற இந்த சிறப்பு விளைவை புனித ஆன்மீக அடுப்பை பயன்படுத்துறவன் தானே கண்டுபிடிக்கணும். சாதாரணமாக இதன் வெளிப்பாடு அவ்வளவா தெரியாது. இது பயிற்சிக்கு ஒரு ரொம்ப பலவீனமான ஊக்கத்தை மட்டுமே கொடுக்கும். ஆனால் முக்கியமான நேரங்கள்ல புனித ஆன்மீக அடுப்போட வளர்ப்பு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். உதாரணமாக லாங் ஹாவோ சென் அவனோட ஆன்மீக சக்தியை திரவமாக்கும் போது, அப்புறம் பிரகாச வீரர் ரேடியன்ட் நைட் நிலையை கடக்கும் போது, அவனோட ஆன்மீக துளைகள் உருவாகும் போது இது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். புனித ஆன்மீக அடுப்பின் உதவியோட அவன் நிச்சயம் இந்த நிலையை கடந்துடுவான்னு சொல்லலாம். எல்லோரும் தானா படிப்பது உண்டு, கோயில்களும் விதிவிலக்கு இல்லை. மற்ற கோயில்கள் புனித ஆன்மீக அடுப்பு பயிற்சியில் தரும் உதவியை கண்டுபிடிச்சிருந்தா இந்த மாதிரி அடுப்புவை யாரும் வீரர் கோயிலுக்கு விற்க மாட்டாங்க. அதனால இந்த ரகசியம் ரொம்ப நாளா ரகசியமா வைக்கப்பட்டு வந்துச்சு. குறைந்தபட்சம் இப்போ வரைக்கும் மற்ற கோயில்களைச் சேர்ந்த யாருக்கும் இது தெரியல. உண்மையில லாங் ஹாவோ சென் தியாகம் திறமையை பயன்படுத்தாம இருந்திருந்தா கூட இந்த புனித ஆன்மீக அடுப்போட பயன்பாட்டை சீக்கிரம் கண்டுபிடிச்சிருப்பான். ஏன்னா அவன் தன்னோட புனித ஆன்மீக அடுப்பின் முதல் பரிணாம வளர்ச்சியை முடிச்சதும் வளர்ப்பு விளைவு தானாவே அஞ்சாவது படியை கடக்க உதவி செய்யும். உண்மையில் லாங் ஹாவோ சென் ஏற்கனவே அஞ்சாவது படியை புனித ஆன்மீக அடுப்பை பரிணாமம் அடையறதுக்கு ஒரு வாய்ப்பா பார்த்தான். அப்படியா, கடைசியில் நிரம்பிடுச்சா? என் ஆசிரியர் இந்த சமயத்துல சக்தி வெளிய வர ஆரம்பிக்கணும்னு சொன்னாரு. இப்போ நிரம்பிடுச்சு போல, அதனால கொஞ்சம் வெளிய வர ஆரம்பிக்கணும். சாதாரணமாக லாங் ஹாவோ சென் அமைதியான பையனாக இருந்தாலும் அஞ்சாவது படியை கடக்கும் போது அவன் மனசுக்குள்ள ஒரு பதட்டம் இருந்துச்சு. அவனோட பயிற்சி தொடர்ந்து நடந்துச்சு. அது நடந்துகிட்டே இருக்கும் போது அவனோட ஆன்மீக சக்தி திரவ நிலையில இன்னும் அதிகமா செறிவாக ஆரம்பிச்சது. சொட்டு சொட்டா திரண்டு வெளிப்படையா வழிய ஆரம்பிச்சது. கடைசியில புனித ஆன்மீக அடுப்பு மேலும் திரவ ஆன்மீக சக்தியை சேகரிப்பதை நிறுத்திச்சு. தங்க நிற திரவத்தின் ஒவ்வொரு சொட்டும் புனித ஆன்மீக அடுப்பின் விளிம்பில் இருந்து கீழே வழிய ஆரம்பிச்சது. பாங்! அந்த கணத்துல லாங் ஹாவோ சென் அவன் உடம்பு நடுங்குறதை உணர்ந்தான். ஒரு அடர்த்தியான புனிதமான ஆரம் அவன் உடம்பிலிருந்து வெளியே வர ஆரம்பிச்சது. அவன் தலைக்கு மேல ஒரு தங்க ஒளி வட்டம் உருவாகி மங்கலா ஒரு தங்க ஒளி திரளாக மாற ஆரம்பிச்சது. இது ஒரு மேம்பட்ட ஏறுமுக ஆன்மீக மேகத்தின் அசெண்டிங் ஸ்பிரிச்சுவல் கிளவுட் அடையாளம். ஒரு உயர்நிலையை கடக்கும் போதுதான் இந்த ஏறுமுக ஆன்மீக மேகம் தோன்றும். திரவ ஆன்மீக சக்தி சொட்டுகள் கம்மியா இருந்தாலும் அவை லாங் ஹாவோ சென்னையோட உடம்புல இருக்கிற எல்லா நாளங்களையும் பிரகாசமாக்குச்சு. ஒரு பழக்கமான புனிதமான ஒளி அவன் நாளங்கள்ல வேகமா பரவி அவன் உடம்போட எல்லா மூலை முடுக்குகளுக்கும் சீக்கிரம் பரவிச்சு.
இதுக்கு முன்னாடி இருந்த மெல்லிய தங்க நிற உள் ஆன்மீக சக்தியை விட இந்த நிறம் ரொம்ப ஆழ்ந்ததா இருந்துச்சு. அதனோட பிரகாசம் ஏற்கனவே பொன் நிறத்தை நெருங்கிட்டு இருந்துச்சு. இப்போ வரைக்கும் ஒரே ஒரு சொட்டு திரவ ஆன்மீக சக்திதான் லாங் ஹாவோ சென்னையோட உடம்புல வழிஞ்சிருந்தாலும் ஒளி சக்தி அற்புதமான வேகத்துல உறிஞ்சப்பட்டுச்சு. அதே சமயம் புனித ஆன்மீக அடுப்பு தீவிரமான பிரகாசமான ஒளியை வெளியிட்டுச்சு. லாங் ஹாவோ சென்னையோட நெஞ்சில ஒரு அடர்த்தியான பிரகாசமான வட்டம் உருவாகி சுத்தி பரவி அவன் உடம்பு முழுவதையும் சூழ்ந்துகிச்சு. புனித ஆன்மீக அடுப்பு அவன் நெஞ்சை சுத்தி மெதுவா சுழன்றுச்சு. இதனால திரவ ஆன்மீக சக்தி சொட்டுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிய வழிய ஆரம்பிச்சுச்சு. இந்த எல்லா திரவ உள் ஆன்மீக சக்தியையும் உள்ளே ஏத்துனதுக்கு அப்புறம் தங்க நிறமா மாறி இருந்த அது கடைசியில பழைய பால் போன்ற வெள்ளை நிறத்துக்கு வந்துச்சு. இந்த சிறிய போராட்டங்களுக்கு அப்புறம் புனித ஆன்மீக அடுப்பின் மேற்பரப்பில மர்மமான வடிவங்கள் தோன்ற ஆரம்பிச்சுச்சு. அது பரிணாமம் அடைஞ்சுடுச்சு. புனித ஆன்மீக அடுப்பு பரிணாமம் அடைஞ்சுடுச்சு. லாங் ஹாவோ சென் உடனடியாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சான். புனித ஆன்மீக அடுப்பு மட்டும் பரிணாமம் அடையல, அவனால தெளிவாக ஒரு மென்மையான தங்க நிற திரவம் இந்த புனித ஆன்மீக அடுப்பை சுத்திச் சுழல்றதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆச்சரியமா இருக்கலாமே, அது திரவ ஆன்மீக சக்திதான். கடந்த காலத்துல அவன் சக்தி சேகரிக்கும் திறமையை பயிற்சிக்கு பயன்படுத்திய போது அப்போதும் திரவ ஆன்மீக சக்தி தோன்றி இருந்துச்சு. ஆனா அந்த நேரத்துல சக்தி சேகரிக்கும் திறமை ஓய்ந்ததும் இந்த ஆன்மீக சக்தி உடனடியாக பழைய நிலைக்கு வந்துடும். ஆனா இப்போ விஷயங்கள் வேற. அவன் உடம்புல புனித ஆன்மீக அடுப்பைச் சுத்தி என்ன தோன்றி இருக்கோ அது உண்மையான திரவ ஆன்மீக சக்திதான். ஒருவேளை மொத்தம் 100 சொட்டுகள் திரவ ஆன்மீக சக்திதான் இருந்திருந்தாலும் இத்தனை சொட்டுகள் இருக்கும் போது அவன் சீக்கிரம் தன்னோட உச்ச நிலைக்கு வந்துட மாட்டானா? 2000. என் ஆன்மீக சக்தி நிச்சயமாக 2000வது நிலையை தாண்டிடுச்சு. அஞ்சாவது படி. நான் இப்போ ஒரு பூமி வீரர். லாங் ஹாவோ சென்னையோட முகத்துல ஒரு மந்தமான சிரிப்பு தோன்றுச்சு. அவன் எப்படி உற்சாகம் அடையாம இருக்க முடியும்? அவன் 14 வயசுல அஞ்சாவது படியை அடைஞ்சுட்டான். இது கற்பனை செய்ய முடியாத ஒரு விஷயம். இப்போ அவனுக்கு தேவை தன்னோட ஆன்மீக சக்தியை முழுசா மீட்டெடுக்கிறதுதான். 2000 யூனிட் திரவ ஆன்மீக சக்தியை மீட்டெடுக்கும் போது அவன் ஒரு முற்றிலும் வேறுபட்ட நிலைக்கு வந்துடுவான். யாங் வென்ஜாவோ, அடுத்த முறை நாம் சந்திக்கும் போது உன்னைச் சவால் செய்ய எனக்கு உண்மையிலேயே சக்தி இருக்கும். அடுத்த சில நாட்களில் லாங் ஹாவோ சென் தன் பயிற்சியில் ஆழ்ந்து மூழ்கி இருந்தான். ஒரு கூட்டுப்புழு பட்டாம்பூச்சியா மாறுற மாதிரி மாறிக்கிட்டு இருந்தான். இந்த சில நாட்களே அவனுக்குள்ள அற்புதமான மாற்றங்களை கொண்டு வர போதுமானதா இருந்துச்சு. கூட்டணி அரசு மாளிகை. புனித நகரம் மாதிரியே கூட்டணி அரசு மாளிகையும் அலையன்ஸ் எஸ் கவர்மெண்ட் பேலஸ் 6 பெரிய கோயில்களுக்குச் சொந்தமான ஒரு கட்டிடம்.
இது முக்கியமான முடிவுகளை எடுக்கிற ஒரு மைய இடம். டீமான் வேட்டை தேர்வு கோயில் கூட்டணிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 3 நாள்ல தகுதிச் சுற்று முடிவடையும். ரொம்ப திறமையான 60 இளைஞர்கள் ஒன்னா போட்டி போட போறாங்க. இது கோயில் கூட்டணிக்கு 10 புதிய டீமான் வேட்டை குழுக்களை பெறும்னு அர்த்தம். டீமான் வேட்டை குழுக்களுக்கு புதிய ரத்தம் பாயும்.